வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனதில் நல்ல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இன்னைக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி உங்களை பயணிக்க வச்சுட்டு இருக்குன்றத நினைக்கிறப்ப எனக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும் சொல்லுங்க. வாட்ஸ்அப்பில் வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களையும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எதை நினச்சி நம்ம கொடுத்தோமோ அதற்கான பலன் இனிதே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மகர ராசிக்காரர்களுக்காக நம்ம போடக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னும் முப்பது நாளில் இந்த வருடம் முடிய இருக்கு. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு புது வருஷம் வந்தாலும் சரி, அல்லது தன் வாழ்க்கைக்கான முக்கிய கட்டத்தை இவர்கள் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யம் இன்னுமே குறையாம தான் இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு போயிட்டு இருந்தாலும் மகர ராசிக்காரனுடைய வாழ்க்கை மட்டும் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்போதாப்பா எங்களுக்கு மாற்றங்கள் வரும், எல்லா விஷயமும் இங்கே மாறிட்டு இருக்கு என்னை சுற்றி, ஆனால் எனக்கு மட்டும் எந்த மாற்றமும் இன்னும் வரலையே, இன்னும் தடங்கள் மேல் தடங்கள், இன்னும் சோதனை மேல் சோதனை, ஏமாற்றம், துரோகம், நஷ்டம், இது எல்லாத்தையும் கடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த முப்பது நாள் உங்கள் வாழ்வில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய ஒரு நேரம். என்னங்க முதலீடுனா பணம் ஏதாவது போடணுமான்னு கேட்குறீங்களா? கிடையாது, பணம் தேவையில்லை, உங்கள் மனம்தான் தேவை. இந்த முப்பது நாளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை வடிவமைப்பு செய்யும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தை உங்களுக்கு அழகாக ஒரு வடிவமைப்பு வடிவம் வடிவமைச்சு உங்கள் கையில் கொடுத்துரும். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே இன்னைக்கு நல்ல அதிர்வலையை உருவாக்கி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துச்சோ, அதே போலதான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி யார் வாங்கினவங்களுக்கு யாருக்கு நல்லது நடக்காமல் இருந்துருச்சு சொல்லுங்க? எல்லா நபர்களுக்குமே வாழ்க்கையில் இன்னைக்கு இந்த நான் சாம்பிராணி வாங்கி பயன்படுத்திட்டு ஐயா என் வாழ்க்கையில இது மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு சொன்ன நபர்கள் ஏராளம். நான் அதனால தான் அதற்கான ஒரு பதிவே தனிவா தனியாக நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன், வாங்கினவங்களுடைய அந்த ஃபீட்பேக் எப்படி இருக்குன்ட்டு. ஐயா இதில் ஒன்றும் இல்லை, எந்த கெமிக்கலும் கிடையாது, சக்தி வாய்ந்த மூலிகைகள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்ல மாற்றம் தேவையோ அதற்கான அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய மூலிகைகள் எதுவோ அதை செலக்ட் பண்ணி காய வச்சு அரைச்சு பொடியாக்கி இதை பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை அறையில் வச்சு சில சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சொல்லி நம்ம ம அதாவது இதை கொடுக்குற நான் எங்களுடைய மனதிலும் நல்ல பாசிட்டிவான அதிர்வலைகளை விதைச்சு அப்புறம் அதை நம்ம கொடுக்குறோம். அப்போ வாங்குற அந்த நல்லதை எதிர்பார்த்து வாங்குறவங்களுக்கு நல்லது நடக்காமல் போயிருமா?
இதனால தான் நான் சொல்கிறேன், நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த சாம்பிராணி வந்து சேருங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் முதல் பதிவிலே அதான் நான் சொன்னேன். ஐயா இந்த சாம்பிராணி பற்றி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இதுதான் நான் முதல் வார்த்தை சொன்னேன். ஐயா நல்ல எதிர்காலத்தை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக இது உங்கள் வீடு வந்து சேரும், நீங்களே இதை கேட்க ஆரம்பிப்பீங்க, அதற்கான வைப்ரேஷன் உங்களுக்கு வேலை செய்யும்னு நான் சொன்னேன். இது ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக நான் சொல்கிறேன்னு அப்போ சில நபர்கள் புரிஞ்சுக்காமல் பேசுனாங்க. ஆனால் பேசின நபர்களே இன்னைக்கு வாங்கிட்டு அவர்களுடைய வாயிலிருந்தே இன்னைக்கு ஐயா மன்னிச்சிருங்க, ரொம்ப நல்ல மாற்றம், நான் இதை வந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னவர்கள் ஏகப்பட்ட பேர். ஆகவே இந்த புத்தாண்டு நெருங்கிட்டு இருக்கு. அதனால் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லிடுறேன் ஐயா, பதினஞ்சு நாட்கள் ஆயிடுது நம்ம தயார் பண்ண, ஒவ்வொரு முறை தயார் பண்ணுறதுக்கும் காய வச்சு அரைச்சி இதெல்லாம் கொடு பேக் பண்ணி எல்லாம் ரெடி பண்ண. அதனால் ஒரே நேரத்தில் ஆர்டர் நிறையா வந்துடுது இந்த பண்டிகை காலம் அப்படின்றனால. அதனால் நீங்கள் முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி அனுப்பிடுவேன். நீங்கள் இந்த புத்தாண்டு நெருங்க நெருங்க நிறைய பேர் வாங்கினவங்களே ரெண்டு மடங்கு மூணு மடங்கு எக்ஸ்ட்ரா வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இப்போவே சொல்லிடுறேன், பார்க்குறவங்க வாங்கணும் உங்கள் மனசில் பட்டுருச்சுன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. நூறு கிராம் பாக்கெட் நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ மகர ராசிக்காரர்களை பற்றி பார்ப்போம். ஐயா மகர ராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன். நீங்கள் நல்லபடியாக வாழணும், நீங்கள் நல்லா வாழ வேண்டிய நபர். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில் வெளுத்ததெல்லாம் பால், பார்த்தவங்கெல்லாம் நல்லவங்க, பழகுபவர்களெல்லாம் நம்மள மாதிரி தான் இப்படின்னு இவங்களுக்குன்னு சில கோட்பாடுகள் இருக்குது. இதில் பல இடத்துல நன்மையும் பார்த்துருப்பாங்க, பல இடங்களில் துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பார்த்துருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களை ஈஸியாக எடை போட்டுருவாங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கே தெரியும், உங்களை உங் உங்களை பற்றி புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப நேரம் காலம்லாம் தேவையில்லை. உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பக்கத்தில் வந்து நின்று நல்லபடியாக பேசினாலே உங்களுடைய வாழ்க்கை விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கொட்டிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மனதில் வந்து ஒரு வஞ்சகம் இல்லாத வெகுளியான நபராக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள், இந்த வெகுளித்தனம் தான் சிலருக்கு ஆயுதமாக பயன்பட்டுருது. இதனால தான் பல இடங்களில் இந்த மகர ராசிக்காரர்களை மற்றவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் இனிமே மகர ராசிக்கார நண்பர்களே, இது நடக்கவே நடக்காது, நடக்கவும் கூடாது. ஏன்னா அந்த ஏழரை சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் என்னென்னன்றது எல்லாமே நான் ஆல்ரெடி பல பதிவுகளில் சொல்லியிருந்தேன். அதை ஏகப்பட்ட பேர் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் பார்த்து நிறைய பேர் அதிர்ச்சி ஆனாங்க. அந்த கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாருங்க நீங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, எப்படிங்க இப்படி இந்த விஷயங்கள் என் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. ஐயா மகர ராசிக்காரருடைய ஜாதகங்கள் நிறைய நம்மளுக்கு அந்த டைமெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு தெரிய வந்த அந்த கணிப்புகளை தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன். இது கொஞ்சம் ஒரு இது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ தான். இன்னும் டீட்டெயிலாக மகர ராசிக்காரர்களை பற்றிலாம் பார்த்தா நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு இவர்கள் வாழ்க்கைக்கான சில வழிமுறைகள், இவங்களுக்கான சில ஃபார்முலா இருக்கு. இந்த ராசிக்காரர்கள்லயே மிகப்பெரிய இடத்தில் வாழ்பவர்கள் நல்ல, அதாவது ஆரம்பத்துல கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஆரம்பத்துல பிஸ்னஸ் நல்லா போயிருக்காது, திருமணம் நடக்காம இருந்திருக்கும், படிப்பு சரியா வராம இருந்திருக்கும். ஆனா இதை அனைத்தையும் இன்னைக்கு கடந்து வெற்றி அடைந்து மிகப்பெரிய உயரத்துல தன்னுடைய வாழ்க்கையை செல்வ செழிப்பாக அமைத்து கொண்ட மகர ராசிக்காரர்கள், நான் இப்பவும் சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பா அவர்களுக்கான வழிமுறைகளை, ஃபார்முலாவை கரெக்டா ஃபாலோ பண்ண நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா அதுதான் மகர ராசிக்காரர்களுக்கு தேவையான ஒரு விஷயமே. ஏன்னா இவர்கள் இறை வழிபாடு, சா நல்லா போய் சாமி கும்பிடுவாங்க, கோவிலுக்கு போவாங்க, மனதார வழிபடுவாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வர கொஞ்ச நேரம் இவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க முடியாதவங்களை பார்த்தா உடனே தான் கையில் ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா இருந்தாலும் தனக்கு இல்லைனாலும் பரவாயில்லன்னு எடுத்து கொடுத்துட்டு அவங்கள நல்லபடியாக இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க நடந்து போவாங்க. பஸ்ஸுக்கு போகிற காசை கூட இன்னொருத்தர் கொடுத்துட்டு நடந்து போகக்கூடிய மகர ராசிக்காரர்கள் மனதில் என்ன க என்ன விதைச்சு என்ன சிந்தனை இருக்குது தெரியுமா? இவ்வளோ நல்லது நினைக்கிற நம்ம தான்ப்பா நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நல்லவங்களுக்கு காலமே இல்லைப்பா, நல்லதுக்கு காலமே இல்லை, நல்லவங்க கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதனால தான் நான் மகர ராசிக்காரர்கள் ஜாதகம் பார்க்குறப்பையும் சரி, இவர்களுக்கான பதிவுகள் கொடுக்கும்போது இருக்கிற உண்மையை ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். என்னன்னா, ஐயா இங்க நல்லவர்களாக இருந்துட்டா மட்டும் போதாதுங்க ஐயா, இங்க நல்லவர்களாக இருந்துட்டா மட்டும் போதாது. அந்த நல்லவர்களையும் தாண்டி இந்த காலமுறை எப்படிப்பட்ட காலம், எந்த இடத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த இடத்துல நம்ம இருக்கணும், என்ன இது வரைக்கும் நமக்கு தெரியாம சில தவறுகள் நடந்துருச்சு, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது, யார் பக்கத்துல இருக்கணும் யார் பக்கத்துல இருக்கக்கூடாது, இந்த காலம் நமக்கு என்ன அறிகுறிகளை உணர்த்துகிறது, இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன உணர்த்துது, என்ன நம்ம வாழ்க்கைக்கான வழி என்னன்றதை இந்த யூனிவர்ஸ் என்ன சொல்ல வருதுன்ற இத்தனை அறிகுறிகளையும் இத்தனை தகவல்களையும் புரிந்து கொண்ட நபர்கள். இது ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்று இதுக்காக நீங்க போய் ஜோதிடம் படிக்கணும், இதுக்காக நீங்க பெரிய பெரிய கலைகள்லாம் கத்துக்கணும் தேவையே இல்லை. அனுபவ பாடங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு தேவை. அனுபவ பாடங்கள், அதாவது இந்த அனுபவம் கொடுக்கறத விட வேற சிறப்பான ஒரு எதிர்காலம் என்னன்றத மகர ராசிக்காரர்களுக்கு வேற யாராலையுமே தர முடியாது. ஏன்னா இவங்களை இவங்க கூட போய் பேசினாவே உங்களுக்கு தெரியும், என்ன கஷ்டத்தை பார்க்கல, எல்லாமே பார்த்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏப்பா நீ இந்த கஷ்டத்துக்கு அப்படின்ற நான்லாம் என் லைஃப்லாம் இதெல்லாம் தாண்டி என்னமோ பார்த்து எவ்வளவோ பார்த்துட்டேன்பான்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் சனி பகவான் தான். நீங்கள் எங்கே திரும்பினாலும் சனி பகவானுடைய அந்த அந்த கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்கும். சனி பகவான் உங்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருப்பார். அது அதுக்காக தான் நான் சொன்னேன் இந்த ராசிக்காரர்களுக்கான அந்த வழிமுறைகள் கண்டிப்பாக தேவைன்னு. ஐயா மகர ராசிக்கார நண்பர்களே, எப்போவுமே இப்ப இல்லை எப்போவுமே உங்கள் லைஃப்பில் பழகக்கூடிய மனிதர்களிடம் கவனமாக இருக்கணும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன் இதை நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி போச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்றதையும் நீங்க பார்த்தீங்க. ஆனா இதே ராசிக்காரர்கள்ல இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நல்ல மாற்றத்தை பார்த்தவர்களும் இந்த உலகத்துல நிச்சயமா இருப்பாங்க. அவரவர்கள் சுயஜாதகப்படி கண்டிப்பா மாற்றங்கள் இருக்கு, இதெல்லாம் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். அது மட்டும் இல்லாம சில நபர்கள் இங்க நல்லதை அடைஞ்சா மட்டும் போதாது, பெரும்பாலான நபர்கள் மெஜாரிட்டி அதிகமா நல்லதை பெறக்கூடிய நபர்களா இருக்கணும். அப்ப மகர ராசிக்காரர்கள் ஏன் இந்த தடுமாற்றம், ஏன் இன்னும் சோதனை, ஏழரை சனிலேருந்து வெளியே வந்துட்டோன்னு தான் பேச்சு, ஆனா இன்னும் வெளியே வந்ததுக்கான எந்த நல்ல மாற்றமும் கிடைக்கலையேன்னு புலம்பக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர். அதனால தான் நான் சொல்றேன், ஐயா உங்கள் ராசியில இந்த ராசி நீங்க பிறந்துட்டீங்க அப்படின்னாவே நீங்க நெகட்டிவா பேசவே கூடாது. நான் இதை நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லிட்டுக்கிறேன். இந்த கும்பராசி, இந்த மகர ராசி, இந்த மாதிரி சில ராசிக்காரங்க தன்னுடைய வாயிலேருந்து வர வார்த்தைகள் உங்க உங்க வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு பவர் இருக்கு. இது நீங்க நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, இதுதான் உண்மை. நீங்களே ஒருவேளை மகர ராசிக்காரங்களா இருந்தாலோ அல்லது உங்க வீட்டில் யாராவது மகர ராசிக்காரங்க இருந்தாலோ அவர்கள் சொல்லக்கூடிய அடிக்கடி எந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்களோ அது பாசிட்டிவோ நெகட்டிவோ அது அப்படியே நடக்கும். அது ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க பார்த்துருவாங்க, அதை அது நடந்துரும். நான் அதனால தான் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள் பார்க்கும்போதும் சரி, கணிப்புகள் கொடுக்கும்போதும் சரி, இந்த வீடியோ பதிவுலையும் சரி, அடிக்கடி சொல்றது என்னன்னா, ஐயா தயவு செஞ்சு நல்லதே பேசுங்க. உங்களுக்கு கஷ்டம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். ஆனா அந்த கஷ்டம் வேதனையால மனசு நொந்து நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் காற்றில் கலந்து சக்தியை பெற்று அதை கண்ணெதிரே கொண்டு வந்து நிறுத்தும். இதை நீங்க மறந்துடாதீங்க, என்னைக்குமே மறந்துடாதீங்க. ஆகவே மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நல்லதை மட்டுமே நீங்க பேசணும். இது உங்களுக்கு நான் இது என்னப்பா நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிடுற, எங்க கஷ்டம் எனக்கு எங்களுக்கு தான்ப்பா தெரியும்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஐயா இங்க எல்லோருடைய சூழ்நிலையும் இங்க இந்த ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எல்லாரும் எப்படி மக்கள் அனைவரும், மனிதர்கள் அனைவரும், இதுல நானும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லா நபர்களுமே வாழ்க்கையில பல ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. சில பேருக்கு பண ரீதியான வேதனை, சில நபர்களுக்கு மன ரீதியான வேதனை, சில நபர்களுக்கு உடல் ரீதியான வேதனை, இப்படி பல விதத்துல மனிதர்களிடம் அந்த வேதனைன்ற ஒரு விஷயம் இல்லாம இருக்காது. அது இயற்கை, அது நேச்சுரல், அது இருக்கும், இல்லாம போகவே போகாது. இங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட் யாராவது இருக்காங்களா இந்த உலகத்துல? இல்லை இல்லை. அதே போலதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த குறையும் இல்லாம நிம்மதியா வாழக்கூடிய மனிதன் யாராவது இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏதோ ஒரு குறைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படியே எந்த ஒரு மனிதன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எந்த குறை இல்லாமல் இந்த மனிதன் வாழ்றான்ப்பா அப்படின்னாலும் அந்த மனிதன் மட்டும் இந்த உலகத்துல ஒன்றும் ஆயிரம் வருஷம் வாழ்ந்துட போறது கிடையாது.
அப்போது கடவுள் கொடுத்தது குறைந்த காலம்தான், குறைந்த காலம்தான் எல்லோரும் வாழ்கிறோம். அப்படின்றப்ப அந்த குறைந்த காலகட்டம் அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு வயது எவ்வளோ இருந்தாலும் சரி, இந்த காலத்தில் நூறை தாண்டதே ரொம்ப சிரமம்தான். ஆனால் கடவுள் கொடுத்த இந்த ஒவ்வொரு நாட்களையும் ஒரு மனிதன் எவ்வாறு அமைத்து கொள்கிறான் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அவன் எதிர்காலத்தை எப்படி வாழ்ந்துட்டு போகிறான் அப்படின்றது. ஏன்னா இந்த ஒரு வாய்ப்பு தான். இனி நீங்கள் இந்த ஊரில், இந்த பேரில், இந்த குடும்பத்தில் இனி நீங்கள் பிறப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த ஒரு முறை பிறந்த இந்த காலகட்டத்தை எப்படி சரி செய்து கொள்ளலாம்? இனி வரைக்கும் இது வரைக்கும் நடந்ததை விட்டுருங்க. இனி நம்ம இறந்த காலத்துக்கு போய் இனி வரக்கூடிய நிகழ்காலத்துக்கான நல்லதை அங்கே பண்ண முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நிகழ்கால இந்த நிகழ்காலத்தில் இனி வரக்கூடிய எதிர்காலத்துக்கான அந்த திட்டத்தை அழகாக நம்ம வடிவமைக்கலாம். அதுதான் இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு தேவையான ஒரு விஷயமே. ஏன்னா இந்த மாதம் குறிப்பாக செவ்வாய் பகவானுடைய அமைப்பு இருக்கிறது. உங்களுக்கான அந்த அந்த சிந்தனை சிந்தனை மேலோங்கி இருக்கும். சரிங்களா? செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல, சூரியன் பன்னெண்டாம் இடத்துல, சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல, இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னாவே இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய எதிர்காலத்திற்கான சிந்தனைகள் மனதில் சிலருக்கு பயமாகவே ஏற்பட்டிருக்கும். ஐயோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வருஷமே முடிய போகுது இப்படின்ற இந்த எண்ணங்கள் சிந்தனைகள் குழப்பமாக மாறும். அந்த குழப்பம் பயமாக மாறும். ஆனால் இது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த பதிவு உங்கள் கண்ணிலே பட்டிருக்கு. ஐயா, உங்கள் வாழ்வில் இந்த ரெண்டாயிரத்தி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லபடியாக அமைவதற்கான பிள்ளையார் சுழியை இந்த முப்பது நாளில் நீங்கள் போட போடுற மாதிரி இருக்கும். என்னங்க போடணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமையான சனி பகவான் வழிபாடு மேற்கொண்டு தினம்தோறும் அதிகாலையில் நீங்கள் காகத்திற்கு உணவு வைத்து பித்திருக்கள் வழிபாடுகள் தவறாமல் செய்யுங்க. மனதார ஒரு முறையாவது நினச்சி பார்த்து வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருடைய விஷயத்திலும் தலையிட வேண்டாம் இந்த முப்பது நாட்கள். தயவு செஞ்சு உங்களுடைய எதிர்காலத்திற்கான சிந்தனைகளை மட்டும் விதைக்க வேண்டும். அதே போல் முதலீடுகள் செய்யக்கூடிய காலமானு கேட்டிங்கன்னா இல்லை. முதலீடுகளை புத்திசாலித்தனமாக இது முதலீடு செய்ய வேண்டிய நேரம். அதிக பணம் அகலக்கால் வைக்குது வை வைப்பது இது எல்லாமே இந்த நேரத்தில் கொஞ்சம் தள்ளி போடுவது மிக மிக நல்லது. ஆரோக்கியம் சார்ந்து நீங்கள் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். கண்டிப்பாக ரொம்ப நீங்கள் அவசியமாக உடல் உடல் நிலையை கவனிக்க இது சரியான ஒரு நேரம். இந்த நேரத்தை விட்டுறக்கூடாது. சரியான தூக்கமின்மை இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரங்க இப்போ ரொம்ப வேதனையில் இருக்கீங்க. ஐயா, இது எல்லாமே நிரந்தரம் கிடையாது. இது மாறும். இது மாறுவதை நீங்கள் நம்பினால் அது மாறும். ஏன்னா இங்கே முதல் நம்பிக்கையே நம்மிடம்தான் தோன்றணும். இங்கே மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட். இங்கே நம்ம மற்றவங்க எதிர்பார்க்குற மாதிரி இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஆனால் நீங்கள் மாற்றம் கொண்டு எழுந்து வருவது உங்கள் கையில் நிச்சயமாக இருக்குது. அப்போ பாசிட்டிவாக யோசிக்கணும், நல்ல நல்ல விஷயங்களை யோசிங்க. உங்களுடைய தினம்தோறும் அன்றாடம் நீங்கள் அதிகாலையில் எழும்பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி நான் ஒரு விஷயத்த சொன்னேன், ஐயா நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னால் அது நடந்துரும், அடிக்கடி பேசாதீங்க, நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவாக அடிக்கடி பேசிட்டே இருங்க, அந்த நல்லதும் நடக்கும், ஆனால் நெகட்டிவாக மட்டும் பேசிடாதீங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா? அதே போல் மகர ராசிக்காரர்கள் எழுதக்கூடிய எழுத்துக்களில் சக்தி இருக்குது. தினமும் ஒரு டைரி வாங்கிக்கோங்க. தினமும் டைரியில் அந்த டேட்டு கீழே உங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோரிக்கை. அந்த ஒரு கோரிக்கை நடந்துருச்சுன்னா என் லைஃப்பில் மேக்சிமம் என் லைஃப் ஸ்டைலே நான் மாற்றிடுவேன், எல்லாருக்கும் நல்லது பண்ணிடுவேன், நான் அடுத்த கட்டம் போயிடுவேன் அப்படின்னு எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு முக்கிய கோரிக்கை இருக்கும். சில நபர்களுக்கு வேலை கிடைக்கிறது, சில நபருக்கு திருமணம் ஆகிறது, சில நபர்களுக்கு குழந்தை பிறப்பது, சில நபர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, இப்படி ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கிய கோரிக்கை அவங்க லைஃப்பில் இருக்கும். ஃபஸ்ட் இடம் அதுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் மீதிக்கு தான் ரெண்டு மூணுன்னு மற்ற இடங்களை கொடுத்துருப்பாங்க. அப்போ உங்கள் அப்போ உங்கள் மனதில் உள்ள முதல் இடத்தில் உள்ள அந்த கோரிக்கை என்னன்றதை இப்போ நீங்கள் தினம்தோறும் டைரியில் எழுதணும். இந்த பதிவை பார்க்குறவங்க கவர்மெண்ட் ஜாப்பில் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நான் அரசாங்க வேலையில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு எழுதணும். புரிஞ்சுதுங்களா? நீங்கள் வீடு கட்டணும்னு ஆசையா? நான் எனது சொந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் கட்டிய வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் எழுதணும். ஐயா, இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து எழுதியே வாருங்கள். மகர ராசிக்காரர்களே, இந்த எழுத்துக்கள் இந்த பூமியில் பதியும், இந்த உலகத்தில், இந்த இந்த யூ இந்த யூனிவர்ஸ், இந்த இந்த பிரபஞ்சத்தோட போய் கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த எழுதக்கூடிய வார்த்தைகள் உங்கள் எண்ணத்திலிருந்து உங்கள் கைகளின் வழியாக இந்த பதிவுகளில் பதிவேற்றப்படுகிறது. அப்போ அந்த பதிவேற்றிய அந்த எழுத்துக்கள் யாராலையும் அழிக்க முடியாது. அழிக்க முடியாத ஒரு ஒரு தடயத்தை நீங்கள் அங்கே நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு உணர்த்துறீங்க, எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதற்கான அதிர்வலைகள் வேலை செய்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்போது இங்கே கிரகங்கள் ரீதியான பலன்களையும் பார்க்க வேண்டியது இருக்குது, நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. ஆகவே இந்த பதிவு பார்த்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐயா, இறைவனுடைய அருளும் இருப்பவர்கள், பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி தெரிந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் கடவுள் சரியான நேரத்தில் சரியான நபர்களை சரியான தகவல்களை அனுப்பிவிடுவார். கண்டிப்பாக உங்களை வந்து சேர்ந்துரும். அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் கடவுள் நம்ம பக்கம் இருக்காரு, இறைவனுடைய அருள் நமக்கு இருக்கு அப்படின்றத. ஆகையால் இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இனியாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கும் ஐயா. நன்றி, வணக்கம்.